இந்த முருகப்பெருமானின் மந்திரத்தை சொல்லுங்கள், கடன் தொல்லைகள் நீங்கும். நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் கடன் தீரவில்லையா? பணம் வருவதற்கு முன்னே போய் மறையுதா? இது ஒரு சாதாரண பிரச்சினை இல்ல. ஆனால் முருகன் அருளால் தீரும் பிரச்சினை. இந்த ஒரு மந்திரத்தை தினமும் சொல்லுங்கள். முடியாதது முடியுமாகும். கடன் தொல்லை குட்டையாய் விலகும். வீடியோவை முழுமையாக பாருங்கள், அப்போதுதான் முழுமையான பலன் என்ன என்பதை புரிந்து கொள்ள முடியும். இன்றைய காலத்தில் நம்மில் பலர் கடன் சிக்கலில் சிக்கியிருக்கிறோம். வீட்டுக்கடன், கோல்ட் லோன், நண்பர் கொடுத்த கடன் எதுவாக இருந்தாலும் மன அமைதி போயிருக்கும். சில சமயம் பணம் வந்து போயிடும். அது ஏன்? கடன் என்பது ஒரு பாம்பு மாதிரி. அதை வெல்ல வேண்டுமானால் பக்தியும் சத்தியமும் மந்திர சக்தியும் தேவை. முருகன் மந்திர சக்தி. முருகப்பெருமான் துர்கதியை வெல்லும் சக்தி. வேல் தரிசனம் என்பது பக்தனுக்கு வழிகாட்டும் கருணை. பல சித்தர்கள் சித்தர்கள் முருகனை வணங்கினால் கடனிலிருந்து விடுபட்ட கதைகள் இருக்கின்றன. மந்திரம் முழு வீடியோ லிங்க் கீழே உள்ளது.